யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த விபத்து நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் அளவெட்டி வடக்கு செட்டிச்சோலை பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த குடும்பஸ்தர் வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதியதாலே இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த விபத்து சம்பவத்தில் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான 36 வயதுடைய தயானந்தன் எனப்படுகின்ற நபரே உயிரிழந்திருக்கின்றார். குறித்த நபர் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முயன்ற நிலையில் செல்லும் வழியிலே அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இன்று வடக்கு கிழக்கில் ஏராளமான விபத்து சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே புத்தூர் கனகம்புளியடி வீதியிலே ஒரு விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. பிறந்த நாள் தினத்தில் யுவதி ஒருவர் உயிரிழந்திருந்தார். ராணுவ வாகனம் மோதியே பால் கொண்டு சென்ற யுவதி இவ்வாறு உயிரிழந்த செய்தி வெளியாகியிருந்தது. இதேவேளை நேற்றைய தினம் மாலை வேளையில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியிலிருந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு உளவு இயந்திரத்தில் பயணித்த 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் விபத்துக்குள்ளானார்கள். அதிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார். அது தவிர நேற்றைய தினம் இடம்பெற்ற உளவு இயந்திர விபத்திற்கும் அதே போல யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த குடும்பஸ்தர் உயிரிழந்த விபத்திலும் அதிவேகம்தான் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. போலீசார் தரப்பில் இன்னுமே உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகாத நிலையில் அதிவேகம் காரணமாகவே இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. உண்மையில் மோட்டார் சைக்கிளை செலுத்தும் போது அல்லது வாகனங்களை செலுத்தும் போது அதிவேகமாக செலுத்துகின்ற பழக்கம் எங்களில் பலருக்கு இருக்கின்றது. ஒரு இடத்திற்கு செல்வதற்காக நாங்கள் தாமதப்படுத்துகின்ற அந்த நேரத்தை வீதியில் சமப்படுத்த முயற்சிப்பதிலே இந்த விபத்துக்கள் ஏராளமாக இடம்பெறுகின்றது. எனவே அதிகளவான விபத்துக்கள் பதிவாகி வருகின்றது. அதிகளவானோர் காயமடைந்திருக்கின்றார்கள். அண்மையில் yarl போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் தெரிவித்த கருத்தில் அதிகளவானோர் இவ்வாறு விபத்து சம்பவத்துக்கு உள்ளாகின்றார்கள். அதிலும் முக்கியமாக மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானவர்களே அதிகம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு வடக்கில் மட்டும் அதிகளவான விபத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல கிழக்கு மாகாணத்திலும் இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் விபத்துக்களால் பல உயிர்கள் இன்று போய்க் கொண்டிருக்கின்றது. இளைஞர் யுவதிகள் என்று வாழ வேண்டியவர்கள் இன்று பலியாகி கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் வாகனங்களை செலுத்துகின்ற போது, முக்கியமாக மோட்டார் சைக்கிளை செலுத்துகின்ற போது பொறுப்புணர்வுடன் உங்களது பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.